ஹை டு ஆல், வணக்கம். இந்த சம் தாங்க. சம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. என்னடா இந்த சம்ம போய் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் லைவ்ல இப்படி பண்ணிட்டோமே எனக்கு தோணுச்சு. பாருங்க, உங்களுக்காக இதே சம் எடுத்திருக்கேன். ரொம்ப சிம்பிளாவே இந்த சம் பார்க்கலாம். ஏன் நான் என்ன தப்பு பண்ணேனோ அந்த தப்பு நீங்க பண்ணாதீங்க. ஸோ ஏன்னா நான் லைவ்ல இது வந்து கொடுக்கும்போது நான் I think little confuse ஆயிட்டேன். ரொம்ப லென்த்தா இழுத்துருச்சு. இதை ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து பார்க்கலாம். ரைட், இப்போ பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க. ஒரு திண்ம அரைக்கோளம், திண்ம அரைக்கோளத்தின் கன அளவுன்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. மூன்றில் ரெண்டு பங்கு, மூன்றில் ரெண்டு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா கன அளவுள்ள மற்றொரு அரைக்கோளத்தில் இருந்து செதுக்கப்படுமானால், ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னு கேட்டா, நமக்கு கிடைச்சிச்சு பாத்தீங்களா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. நான் என்ன நினைச்சிட்டேன், அது மாத்தி வைஸ் வெர்சாவா நினைச்சிட்டேன். ஸோ இதனுடைய இதுதான் வந்து 9 1. ஓகே. ஸோ அப்ப அதிலிருந்து மற்றொரு அரைக்கோளத்திலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய அரைக்கோளத்தின் ஆரம் என்ன, இதைத்தான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப இது நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா கொடுக்கப்பட்டுள்ள வேல்யூ எடுத்துக்கோங்க, இன்டூ 2/3 போட்டுக்கோங்க. இப்போ நான் ஃபார்முலா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுதான் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே போன லைவ்லயே சொல்லியிருந்தேன். ஸோ நான் அதை வந்து V1 V2 அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் கன்ஃபியூஸ் பாருங்க, V1 V2 போட்டிருக்கேன்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஓகே, ஆன் the time. So அதிகமாக டைம் இழுத்துருச்சு, ஆன்சர் கிடைச்சிச்சு, ஆனால் டைம் இழுத்துருச்சு. ரைட், சரி. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா வந்து நமக்கு 6 தான் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு தெரியும் 2/3 pi r cube தான் ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த பையையும் இந்த 2/3யும் நம்ம இங்கிட்டு கொண்டு போயிடுவோம். ரைட், இங்கிட்டு கொண்டு போயினோம்னா நம்ம ஈஸியாகவே ஆன்சரை எடுத்துடலாம். ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, r cube equal to 29 106 into 2/3. அப்படியே இங்கிட்டு தலையில போகும்போது தலைகீழா மாறும். பை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1/பைன்னு போகும். ஸோ அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா 7/22 எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே வந்து 22/7 தானே இருக்கும். அப்போ அது இங்கிட்டு போகும்போது இப்படி போகும். இதை ரெண்டையும் அடிங்க, இதை ரெண்டையும் அடிங்க. ஓகேங்களா? இந்த 22வது டேபிளை நேரடியாகவே இதை அடிக்கலாம். ஸோ அப்படியும் பண்ணுங்க. 29 106 22வது டேபிள் அடிச்சீங்கன்னா ஒன்னால பண்ணீங்கன்னா 22, மீதம் 7 1 71 வரும். ஸோ 71ன்னு பாருங்க. இது ரெண்டாவது டேபிள், 22வது டேபிள்னு சொல்லும்போது மூணால பண்ணோம்னா 6ன்னு வரும். ஸோ அப்போ 66, 66னா 5 மேலே இருக்கிற இங்கே கீழே வருது, கீழே வருது. ஸோ அப்போ 22 × 5 50 வரணும். 50 ஆக்சுவலாக வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ 6ஆல பண்ணோம்னா என்ன வரும்? ஓகேங்களா? ஸோ 6 4. ஓகேங்களா? இங்கே 4 அதெல்லாம் போக தேவையில்லை, ஏன்னா 3ஆல பண்ணாலே 66. ஸோ அப்போ 2ஆல பண்ணால் என்ன வரும்? 44ன்னு வரும். ஓகே? ஸோ அப்போ 2 தான் 44ன்னு வரப்போகுது. ஸோ இங்கே மீதம் வந்து 6 இருக்கு, இங்கே மேலேயும் 6 இருக்கு, கீழே போகும்போது 6. ஸோ அப்போ 3 பண்ணோம்னா 66ன்னு வரும். ஸோ அவ்வளோதான். ஸோ அப்போ என்ன ஆன்சர் வந்திருக்கு நமக்கு? நமக்கு கிடைச்சது 1323. இதையும் இதையும் அடிச்சிட்டோம். ஸோ இதையும் 7ஆல நம்ம பெருக்கணும். 7ஆல பெருக்கணும்னா தான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அப்போ 21 1 2 ஓகே 14 1 1 7 8 9 இதுதான் நமக்கு வந்திருக்கு ஆர் கியூபு. ஸோ நான் போனதுல வந்து பார்த்தீங்கன்னா எதுனமோ பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. ஓகே, ஸோ என்னவோ பண்ணி ஆன்சர் வந்துச்சு, பட் டைம் வேஸ்ட் இல்லை. இப்போ இதுதான் ஆர் கியூப். இப்போ கியூபு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ 1 கியூப் அப்படிங்கிறது என்ன? 1 அப்படின்னா 1ன்னு வரும், 2 கியூப்னா 8ன்னு வரும், 3 கியூப் 3 3 பண்ணா 27ன்னு வரும். ஸோ அதுக்கு அடுத்து 64, இப்படி போயிட்டே இருக்கும். அஞ்சாவது கியூப் பண்ணோம்னா 125. ஓகேங்களா? இது 4 5. ஓகே, ஸோ இப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம கிடைச்ச வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 9261 921. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த நம்பரை வந்து நம்ம இப்படி மாத்திக்கணும். ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு பார்க்கணும். 1 இருக்கா? 1 தான் வரும். 1 கியூப் தான். இந்த ரெண்டு நம்பரை அடிச்சிடணும். 9 உள்ளக்குள்ள என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 9க்கு உள்ள இருக்கக்கூடியது 2 தான். ஓகேங்களா? ஸோ அப்போ 2 தான் வரும். அப்போ r equal to 21. ஓகேங்களா? ஷார்ட்கட்ல சொல்லணும்னா r equal to 21. அப்போ நம்ம ஈஸியாவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் 21 அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, இவ்வளவுதான் பண்ணணும். ஸோ நான் வந்து ஆன் ஸ்பாட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது லைவ்ல வேற போயிருக்கு. சப்போஸ் சம் ப்ராப்ளம், ரொம்ப லென்த்தாக நிறைய யோசிச்சேன் போல இருக்கு, கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. மற்றதுல வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷன் ஆனது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து இந்த மேக்ஸ் எரர் ஒன்று ஆயிடுச்சு லைவ்ல. மேத்தமெட்டிக்கல் எரர்னு சொல்லும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது r square equal to 405/9 இருந்தேன். இப்போ இதை ரெண்டையும் அடிக்கும் போது 36ன்னு வரும். 4ஆல பண்ணால் 36, மீதம் 4 இருக்கு. நான் ஐந்தாம் வாய்ப்பாடுன்னு நினைச்சிட்டு இங்க 9ன்னு போட்டேன். ஸோ அப்போ 9 49 × 5 பண்ணும்போது எனக்கு ஆன்சர் வரவே இல்லை.
ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் இங்கே 5ன்னு இருக்கும். 4 20 245. 245 எப்படா நான் ஸ்கொயர் எடுக்க எனக்கு எப்படி வேல்யூ வரும், வரவே வராதே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், நான் தப்பு பண்ணது வந்து இங்கே 5ன்னு போட்டிருக்கணும். இங்கே 5 போடும்போது 45 × 5 பண்ணோம்னா 225ன்னு வரும். ஸோ அப்போ 15 × 15 பண்ணோம்னா 220 வருது. ஸோ அப்போ ஷார்ட்கட்ல 15 × 15 5 25 2 பண்ணணும், 2 2 1s are 2, இதுதான் வரும் ஆன்சர். ஸோ ரொம்ப ஈஸியாகவே போட்டுடலாம். ஸோ இப்போ மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிள் இல்லாமல் ஏதோ ஒரு ஏதோ சம்திங் டிஸ்டார்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பான மைண்டோட நம்ம மேக்ஸ் பண்ணோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ரியல் டைமா எனக்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொதப்புனது தான். ஸோ இந்த மாதிரி அடுத்த கிளாஸ்ல நான் பண்ணக்கூடாது. நீங்களும் இந்த மாதிரி, இது என்கிட்ட இருந்து நீங்க கத்துக்கீங்களோ இல்லை உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கணும் இல்லை, என்கிட்ட இருந்து நானே கத்துக்கிட்ட பாடம். இனிமே இந்த இதை நான் பண்ணக்கூடாது, ரிப்பீட் பண்ணிடக்கூடாது, ரிப்பீட் எக்ஸாம்லேயும் நான் பண்ணக்கூடாது. ஏன்னா ரொம்ப ஈஸியா செய்ய வேண்டிய சம்மை வந்து சுத்தி வளைச்சு அதை எப்படி கிறுக்கி வச்சிருக்கேன், அப்படி கிறுக்கி வச்சு அப்படி சொதப்பி வச்சிருக்கேன், அதுவும் லைவ்ல. ஸோ மற்றபடி எல்லாமே ஈஸியான சம்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் 2 சம் எப்பயுமே இப்படிதான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. மொதல் 2 சம்மும், மற்றபடி எல்லா சம்முமே ஈஸியான சம்ஸ் தான். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான மனநிலை வேணும், ஓகேங்களா? நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20/5/2025 நாளைக்கு இந்த சம்ஸ்ல இருந்து பார்க்கலாம். 181ல இருந்து நாளைக்கு பார்க்கலாம், ஓகேங்களா? இன்னைக்கு யார் யாரெல்லாம் லைவ் வந்திருந்தீங்களோ ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, thank you. And யாரெல்லாம் லைவ் பார்க்க போறீங்களோ ப்ளீஸ் கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றிக்கிட்டு பாருங்க, ஏன்னா ரொம்ப ஸ்லோவில் அந்த லைவ் போயிருச்சு. அடுத்த லைவ்ல நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. Jai Hind.